உடன் செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். வங்காள விரிகுடாவில் நிலை கொண்ட தாளமுக்கம் வலுவடைந்தது. கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்களுக்கு எச்சரிக்கை. பாடசாலை ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பணி பகிஷ்கரிப்பில். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் நிதி குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைப்பு. 10 போலீஸ் குழுக்களின் கீழ் தொடர்ந்தும் விசாரணைகள். திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு வாய்ப்பு வழங்குவது தொடர்பில் அரசியல் கட்சிகள் ஆராய வேண்டும், போலீஸ் மா அதிபர் கோரிக்கை. தீவிர புயலாக மாறும் மோந்தா நாளை மறுதினம் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என தமிழக மீனவர்களுக்கு எச்சரிக்கை. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக நிதி குற்ற விசாரணை பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த கொலை தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகளை தென் மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் முன்னெடுத்திருந்ததுடன் மேலதிக விசாரணைகளை நிதி குற்ற விசாரணை பிரிவு முன்னெடுக்கவுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரின் கொலை தொடர்பான விசாரணைகளுக்காக போலீஸ் மா அதிபரின் கீழ் 10 ஆய்வுக்குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தென்மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், அரச புலனாய்வு சேவை, போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி, கொழும்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர், மேல் மாகாணத்திற்கு போலீஸ் பிரதி போலீஸ் மா அதிபர், நிதி குற்ற விசாரணைகள் பிரிவின் பணிப்பாளர், குற்ற அறிக்கையிடல் பிரிவின் பணிப்பாளர் மற்றும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை சுற்றுலா பிரிவின் பணிப்பாளர் ஒன்றிணைந்து இந்த சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ඒ බයික් එක කාගේද? දැන් උඹ ගත්ත තැනක් ඇති, ගත්ත කෙනෙක් ඇතිනේ. කුඹල්ගම. ඔව් ඉතින් කියපන් කියපන් විස්තරේ.
විස්තරය කියපන් මිනිහෝ.
කුබල් කලින් ගත්තා.
උඹත් එක්ක ආපු අනිත් එකා කවුද ෂූට් එකට? කො? ආ අරේ අල්ලගත්තා. එතකොට උඹට වෙපන් එක කොහෙන්ද හම්බුනේ?
ඊට පස්සේ මට කිව්වා උදේ 9 වෙනකොට එන්න කියලා.
කවුද කිව්වේ?
කුබල් ඔක්කා.
උඹට ඕඩර් දුන්නේ.
මොබයිල් ඔක්කා.
මොබයිල් ඔක්කොම කවුද?
அனுராதபுரம் கக்கிராவ பகுதியில் நேற்று அதிகாலை பெண்ணொருவர் உள்ளிட்ட 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் இதன்போது அங்கிருந்து தப்பி சென்றிருந்த துப்பாக்கிதாரி மகரகம நாவின பகுதியில் விசேட விசாரணை குழுவினரால் கைது செய்யப்பட்டார். குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், அரச புலனாய்வு சேவை அதிகாரிகள் மற்றும் பிராந்திய போலீஸ் அதிகாரிகள் இணைந்து இந்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்திருந்தனர். சந்தேக நபர்கள் குற்ற செயலுக்காக பயன்படுத்திய ஒரு மோட்டார் சைக்கிளும் சுற்றி வளைப்பை முன்னெடுத்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர்களிடம் இருந்த 12 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பணத்தையும் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் பாவனைக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் சிலவற்றையும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டது.
திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு கட்சி உறுப்புரிமையையோ தேர்தலில் களமிறங்கும் வாய்ப்பையோ பெற்றுக் கொடுக்கின்றமை தொடர்பில் அரசியல் கட்சிகள் தீர்மானம் மேற்கொள்ள வேண்டும் என போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இத்தகைய குற்றவாளிகள் கட்சி அரசியலுக்குள் பிரவேசித்து திட்டமிட்ட குற்ற செயல்களுக்கான பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාරයට සම්බන්ධ සංවිධානාත්මක අපරාධ වලට සම්බන්ධ පුද්ගලයෝ දේශපාලනට ඇවිල්ලා ඉන්නවා.
போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய நபர்கள் அரசியலுக்கு வந்துள்ளனர்.
සහ ඉදිරියේදී ජාතික දේශපාලනටත් එන්න සැලසුම් හදලා තියෙනවා.
எதிர்காலத்திலும் தேசிய அரசியலில் ஈடுபடுவதற்கு அவர்கள் திட்டமிட்டுள்ளனர்.
මං හිතන්නේ මෙන්න මේක දේශපාලන පක්ෂ විසින් තීරණය කළ යුතුයි.
இவ்வாறானவர்களுக்கு கட்சி உறுப்புரிமையை வழங்குவதா, அவர்களை எதிர்வரும் தேர்தலில் வேட்பாளராக நியமிப்பதா என்பது தொடர்பில் நாம் பகிரங்கமாக தீர்மானிக்க வேண்டும்.
ඔවුන්ට සමාජිකත්වය දෙනවද, ඔවුන්ට මේ ඉදිරි මැතිවරණවලදී අපේක්ෂකත්වය දෙනවද, මෙන්න මේක සම්බන්ධයෙන් අපි විවෘතව සාකච්ඡා කළ යුතුයි.
அனைத்து கட்சிகளுக்கும் பொறுப்புள்ளது. போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய நபர்கள் இந்த கட்சி அரசியலுக்குள் வந்து வெள்ளை ஆடைகளை அணிந்து கருப்பு செயல்களுடன் ஈடுபட்டு தமது போதைப்பொருள் கடத்தல்கள் போன்றவற்றை முன்னெடுக்க முயற்சித்துள்ளனர்.
හැම පක්ෂයකටම මේකේ වගකීමක් තියෙනවා. මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාර සම්බන්ධ තියෙන පුද්ගලයෝ, ඒත් එක්කම සංවිධානාත්මක අපරාධකරුවන් මේ පක්ෂ දේශපාලනට ඇවිල්ලා ඔවුන් සුදු ඇඳගෙන කළු සංවිධානාත්මක අපරාධ වලට ආවරණයක් ගන්න උත්සාහ කරනවා.
ඒ කියන්නේ ඔවුන්ගේ දීර්ඝ සැලසුමක්ද ඒක මේ?
දීර්ඝ සැලසුමක් කියලා වාර්තා වෙනවා.
ஆம், அவர்கள் அனைத்து கட்சிகளுக்கும் செல்வதற்கு திட்டமிட்டுள்ளனர்.
ඔවුන් සෑම පක්ෂයකටම උත්සාහ දරනවා ඇතුළත් වෙන්න.
ABU ஊடக மற்றும் கலாசார தின சர்வதேச மாநாடு இன்று இரண்டாவது நாளாகவும் நடைபெறவுள்ளது.
Powerful global partnerships, unmatched local influence. TV.
ஆசிய பசிபிக் ஒளிபரப்பு சங்கம், ரேடியோ ருமேனியா மற்றும் கேபிட்டல் மகாராஜா குழுமம் ஆகியவை இணைந்து இந்த சர்வதேச மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளன. ஐரோப்பா மற்றும் ஆசிய பசிபிக் வலயங்களை சேர்ந்த ஏராளமான ஊடக வல்லுநர்களை ஒன்றிணைக்கும் சர்வதேச மாநாடு இலங்கையில் நடைபெறும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். உலகிலுள்ள கண்டங்களுக்கு இடையிலான தொடர்பு மற்றும் ஒத்துழைப்பின் உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதே இந்த ABU ஊடக மற்றும் கலாசார தின சர்வதேச மாநாட்டின் நோக்கமாகும். ஊடகத்துறையில் AI உருவாக்கும் அபாயங்கள், சவால்கள் மற்றும் வடிவமைப்புகள் என்னும் துணைப்பொருளில் இந்த ஆண்டு ABU ஊடக மற்றும் கலாசார தின சர்வதேச மாநாடு நடைபெறுகின்றது. நேற்று ஆரம்பமான இந்த மாநாட்டில் AIயின் தாக்கங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. 2025ஆம் ஆண்டுக்கான ABU ஊடக மற்றும் கலாசார தின சர்வதேச மாநாட்டில் ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட இதில் 16 முன்னணி நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். இதற்கமைவாக இம்முறை சர்வதேச மாநாட்டிற்கான தலைமைத்துவத்தை வழங்கும் வாய்ப்பு கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் சிரச ஊடக வலையமைப்புக்கு கிடைத்தது. ABU ஊடக மற்றும் கலாசார தின சர்வதேச மாநாட்டில் இன்றும் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன.
தென்கிழக்கு தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு நோக்கி வலுவடைந்து வடமேல் திசையை நோக்கி நகர்ந்து மோந்தா புயலாக மாறியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த புயல் முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே தென்கிழக்கு தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் சுமார் 610 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கும் கடல்சார் தொழிலாளர்களுக்கும் திணைக்களத்தினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
28 වෙනිදා වෙනකොට මෙම පද්ධතිය ඡණ්ඩ කුණාටුවක් දක්වා වර්ධනය වීමේ හැකියාව පවතිනවා.
28ஆம் தேதிக்குள் இந்த நிலை புயலாக மாற்றமடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
කෙසේ වෙතත් මෙය ලංකාව දෙසට පැමිණීමක් නෙමෙයි වෙන්නේ.
எனினும் இது இலங்கையை நெருங்காது எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது படிப்படியாக இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தை நோக்கி நகரும் வாய்ப்புள்ளது.
ඉන්දියාවේ ආන්ධ්‍රා ප්‍රදේශ වෙරළ තීරය වෙතට මෙම පද්ධතිය ක්‍රමයෙන් ගමන් කරනු ඇති.
எனினும் இதனால் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கடல் சமூகத்தினரிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
කොහොම වුණත් මෙම පද්ධතියේ වක්‍ර බලපෑම අනුව බෙන්ගාල බොක්ක ගැඹුරු මුහුදු ප්‍රදේශවලට තවදුරටත් යාත්‍රා නොකරන ලෙස බහුදින ජනතාවන්ට සහ නාවික ප්‍රජාවට දැනුම් දෙන්න කැමතියි.
காலையிலிருந்து மாத்தறையூடாக ஹம்பாந்தோட்டை வரை பொத்துவில் வரையான ஆழமற்ற கடற்பகுதிகளில் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
කන්කසන්තුරේ සිට ත්‍රිකුණාමලය හරහා මඩකලපුව දක්වා අවධානයෙන් කටයුතු කරන්න කියලා මතක් කර සිටිනවා.
இதனிடையே 10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரேலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே களுகங்கை மில்லகந்த பகுதியில் தொடர்ந்தும் வெள்ள அபாய மட்டத்திலேயே காணப்படுகின்றது. இந்த நிலையில் 15 நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் தொடர்ச்சியாக பெய்த கடும் மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் 18 மாவட்டங்களைச் சேர்ந்த 31,623 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 4 பாதுகாப்பு முகாம்களில் 544 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 202 பேர் தத்தமது உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் 5 வீடுகள் முழுமையாகவும் 847 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்வரும் நவம்பர் மாதம் மக்களின் குரல் என்ற துணைப்பொருளின் கீழ் எதிர்ப்பு பேரணி ஒன்றை முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்பில் அறிவிக்கும் எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் அறிவிக்கும் கூட்டு ஊடகவியலாளர்கள் சந்திப்பு இன்று காலை இடம்பெறவுள்ளது. இந்த கூட்டு ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காது என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக பாடசாலை ஆசிரியர் அபிவிருத்தி அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. தற்போதைய கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்காக ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்ளாமை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆசிரியர் அபிவிருத்தி அதிகாரிகள் சங்கத்தின் விராஜ் மனரங்க தெரிவித்தார். அத்துடன் 6 வருடங்கள் வரை சேவையாற்றிய ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கல்வி மறுசீரமைப்பு கட்டமைப்புக்குள் கொண்டு வருவதற்கான முறையான வேலை திட்டங்களும் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
சென்னை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று பலத்த மழை பெய்யும் என எதிர்கூறல். பிரான்சின் லூவர் அருங்காட்சியகத்தில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் தொடர்பில் இருவர் கைது. ஏனைய பணைய கைதிகளின் உடல்களையும் வெகு விரைவில் இஸ்ரேலிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ஹமாஸ் அமைப்பை வலியுறுத்தியுள்ளார். இவை தொடர்பான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெறும் நிலையில் சென்னை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று பலத்த மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த புயலுக்கு மோந்தா என பெயரிடப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே 780 கிலோமீட்டர் தொலைவிலும் காக்கிநாடாவிலிருந்து தென்கிழக்கே 830 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்மேற்கு மற்றும் அதனை அண்மித்த வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுவடைந்து நாளை தீவிர புயலாக வலுப்பெறும் என சென்னை வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடக்கும்போது காற்றின் வேகம் 90 முதல் 110 கிலோமீட்டர் வரை காணப்படும் என்பதால் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்பதுடன் நாளை மறுதினம் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சின் லூவர் அருங்காட்சியகத்தில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கொள்ளையில் ஈடுபட்ட நால்வர் இருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இரு சந்தேக நபர்களும் தப்பிச் செல்ல முற்பட்ட போதே கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் 96 மணத்தியானங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கடந்த 19ஆம் தேதி இடம்பெற்ற கொள்ளை சம்பவத்தில் $102 மில்லியன் மதிப்பிலான ஆபரணங்கள் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டது. வெறும் 4 நிமிடத்தில் இடம்பெற்ற இந்த கொள்ளை சம்பவம் சர்வதேசத்தில் பேசு பொருளானது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் அமைந்துள்ள லூவர் அருங்காட்சியகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க விலை மதிப்பற்ற பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த அருங்காட்சியகத்துக்குள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நுழைந்த கொள்ளையர்கள் வெறும் 4 நிமிடங்களில் அங்கிருந்த விலை மதிப்பற்ற மாமன்னன் நெப்போலியனின் 8 நகைகளை கொள்ளையடித்தனர். அருங்காட்சியகத்தின் இரண்டாவது தளத்தில் உள்ள அப்பலோ கேலரியிலேயே நெப்போலியனின் விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மாமன்னன் மூன்றாம் நெப்போலியனின் மனைவி பேரரசி ஜோஜியின் கிரீடத்தையும் கொள்ளையர்கள் திருடிய போதிலும் அந்த கிரீடம் அருங்காட்சியகத்துக்கு அருகிலிருந்த இடத்திலேயே மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். லூவர் அருங்காட்சியகம் 200 ஆண்டுகளாக பிரான்ஸ் மன்னர்களின் அரண்மனையாக காணப்பட்டது. 1793ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது அந்த மாளிகை அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டதுடன் அங்கு ஏற்கனவே பல்வேறு கொள்ளை சம்பவங்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஏனைய பணைய கைதிகளின் உடல்களையும் கூடிய விரைவில் இஸ்ரேலிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஹமாஸ் அமைப்பை வலியுறுத்தியுள்ளார். உடல்களை மீள கையளிக்கும் பொறுப்பை ஹமாஸ் அமைப்பு காலம் தாழ்த்துமிடத்து அதன் பின் விளைவுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பின் பொறுப்பில் இருந்த 15 பேரின் உடல்கள் செஞ்சிலுவை சங்கம் ஊடாக இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டன. இதற்கமைய ஏனைய 13 பேரின் உடல்களையும் எதிர்வரும் 48 மணத்தியாலங்களுக்குள் இஸ்ரேலிடம் ஒப்படைக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஹமாஸ் அமைப்புக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். 2025ஆம் ஆண்டு தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர்கள் போட்டியில் இலங்கை இரண்டாவது இடம் பெற்றுள்ளது. போட்டியில் இந்தியா சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டது. 2025ஆம் ஆண்டு தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளை இந்தியா ஏற்பாடு செய்திருந்தது. இதில் இந்தியா, இலங்கை, மாலத்தீவுகள், பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான் உள்ளிட்ட தெற்காசிய நாடுகள் பங்கேற்றிருந்தன. இதில் 200க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றிருந்தனர். இதன் இறுதி நிகழ்வுகள் நேற்று நடைபெற்றது. இதில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இலங்கை அணி 16 தங்கப் பதக்கங்களையும் 14 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 10 வெண்கல பதக்கங்களையும் வென்றது. இதற்கமைய இந்த ஆண்டுக்கான தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் இலங்கை இரண்டாவது இடத்தை பெற்றுக் கொண்டது. போட்டியில் இந்தியா சாம்பியனானது. இந்தியா 20 தங்கப் பதக்கங்கள், 20 வெள்ளிப் பதக்கங்கள், 18 வெண்கல பதக்கங்களை பெற்றுக் கொண்டது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணத்தியால செய்திகளுடன். இந்த நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.